Hello friends, voice over episode three. இதில் வந்து டூ டி அனிமேஷனில் ஒரு கேரக்டருக்கு எப்படி பேசணும், மிமிக் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஓகேங்களா? டூ டி அனிமேஷனுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் மோட்டு பட்லு, அந்த ரெண்டு கேரக்டருக்கு எப்படி பேசணும். மூணாவதாக சிங்கம் சார் அவர் வருவார். Very simple. ஒரு முறை படத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே அந்த வாய்ஸை ப்ராக்டிஸ் பண்ணாலே வந்துடும். மோட்டு பேசுறாரு, டேய் பட்லு வாடா ஓடிடலாம், சிங்கம் சார் வந்துடுறாரு அப்படின்னு ஒரு வாய்ஸ். உடனே பட்லுல
டேய் வேணாண்டா, சிங்கம் சார் திட்டு வர்றேன், இந்த காரை எடுக்க வேணாண்டா.
இது மாதிரி மிமிக் பண்ணலாம் நிறைய. சோங்களா? உடனே சிங்கம் சார் வருவார், இம்பாசிபிள். ஸோ ஸ்டமக்லேருந்து வருது பாருங்க voice, impossible. Stomach to chest neck, impossible. எங்க போறீங்க? ஓ வந்துட்டேன், ஓ வரேன். இது ஒரு மாடுலேஷன், இந்த பேஸ் வாய்ஸ்.
டேய் வேணாண்டா,
அது நோஸ் டங் நெக்கு.
டேய் டேய் வேணாண்டா, டேய் டேய் வேணாண்டா மோட்டு சார், டேய் டேய் வேணாண்டா சிங்கம் சார் திட்டு வர்றேன்.
ஸோ இது ஷார்ப் நோட்டு. ஓகேங்களா? அப்புறம் அவர் மிட்டு மோட்டு, டேய் வாடா ஓடிடலாம் இங்கிருந்து, செஸ்ட்டு நெக்கு நோஸு. டேய் வேணாண்டா இங்கிருந்து ஓடிடலாம். இதுதான் வந்து மூணு மாடுலேஷன், மூணு கேரக்டருக்கு ஒரே ஆளா பேசலாம். ஸோ ஃபுல் வீடியோவில் உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்கிறேன். இந்த ஷார்ட்டை இன்னைக்கு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே சொல்லி தரேன். Thank you viewers.